ஊர்ல பண்ணையார் பிரச்சனையும் ராமாய பிரச்சனையும் பெரிய பிரச்சனையா போச்சே. இது என்ன அக்கிரமா இருந்து என்ன தீர்ப்பு சொல்லுவாங்க, என்ன செய்வாங்க? மாங்கொட்டையை வேற வர சொல்லியிருக்காங்களா?
என்ன கவுண்டர, மாங்கொட்டைக்கு சொல்லி அனுப்பிச்சிட்டீங்களா?
கோழி கூப்பிடையிலேயே கணக்கு பிள்ளைகிட்ட சொல்லி அனுப்பிச்சிட்டேன் ஐயா.
இன்னும் காணுமே. அதோ வந்துட்டாரே.
வாங்க வாங்க, மெதுவா மெதுவா.
என்னய்யா எல்லாருமே கிழவியாவே இருக்காங்க, இந்த ஊர்ல குமரியே இல்லையா?
இருந்தாங்க எல்லாத்தையும்.
தள்ளிட்டு போயிட்டாங்களா?
நீங்க வர்றீங்கன்னு தெரிஞ்ச உடனே பக்கத்து ஊருக்கு போயிட்டாங்க.
உதவாங்க வேணி பிச்சைக்கண்ணு போனா போதுன்னு நான் செல்லமா வளர்த்த ஆட்டுக்குட்டி கண்ணை உனக்கு வச்சேன் பாரு, திமிராவா பேசுற?
என்னமோ பெருசா வச்சு தொலைச்சிட்டீங்க. வச்சதுதான் வச்சீங்க. ஒரு நல்ல ஆட்டுக்கண்ணா வைக்க கூடாது, செம்மறி ஆட்டுக்கண்ணா வச்சுட்டீங்க.
ஏன்?
கூப்பிட்டவன் பின்னாலே எல்லாம் போயிட்டு இருக்கிற.
டேய் அடி வாங்குவே நீ. ஒரு கண்ணை வச்சேன் பாரு, என் புத்திய என் சம்சாரம் செருப்பாலே அடிக்கணும்.
உங்க சம்சார செருப்பு இல்லைங்க, உங்க செருப்பு தான் இருக்கு.
விட்டா அடிச்சிருவா போல இருக்க. போடுறா கீழே.
போட்டுட்டேன்.
ஏய் எடுக்காத.
ஐயா, நான் அதுக்காக குனியலீங்க, காலை தொட்டு கும்பிடுறதுக்காக குனிஞ்சுங்க.
பின்ன எதுக்காக குனிஞ்ச?
பாத்தியா ஐயா, இந்த மாங்கொட்டை பண்ணையாருக்கு என்ன மரியாதைன்னு?
என்ன கொட்டை?
புளியங்கொட்டை ரொம்ப முக்கியம். என்ன விஷயமா வந்த?
ஐயா, என் பொண்டாட்டியை நீங்க தான்.
டேய் உன் பொண்டாட்டியா நானா?
அது இல்லைங்க, நேத்துக்கு ஒருத்தனோட ஓடி போயிட்டா, நீங்க தான் எப்படியாவது சேர்த்து வைக்கணுங்க.
நேத்திக்கு தான் ஓடி போனாளா? நியாயமா போன வருஷமே ஓடி போயிருக்கணுமே.
இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
எல்லா குடும்பமுமே நமக்கு பழக்கம், கவலைப்படாத, ஏற்பாடு பண்ணிடுறேன். வாயா. யோ, இப்படி ஒரு பல்ல இந்தியாவில நான் யார்கிட்டையும் பார்த்ததே இல்லை. ஒரு கல்யாணத்துக்கே தேங்காய் திருவிழா போல் இருக்கு.
கூட்டிட்டு போயிடலாமா?
வேற வேலை இல்லையா? வாயா.
வாங்க வாங்க வாங்க, வணக்கம் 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 வணக்கம்.
சௌக்கியமா?
உட்காருங்க உட்காருங்க.
என்னங்க வந்த உடனே படுத்துட்டீங்க?
எத்தனை வருஷத்துக்கு உட்காந்துக்கிட்டே பஞ்சாயத்து பண்றது? ஒரு வித்தியாசத்துக்காக தான் படுத்துட்டேன்.
அது சரி,
சௌக்கியமா?
நான் சௌக்கியமா தான் இருக்கேன்.
உன் சௌக்கியத்தை யார் கேட்டது? உன் பொண்டாட்டி சௌக்கியமா?
பொண்டாட்டி சௌக்கியமா இருக்கா?
யோ, பஞ்சாயத்து தலைவர் நானும் வாட்சி கட்டியிருக்கேன், நீயும் வாட்சி கட்டியிருந்தா என்ன அர்த்தம்? கழட்டியா? உனக்கு வேற தனியா சொல்லணுமா? கழட்டியா? என்ன பொம்பளைங்களா தயாராச்சி? தயாரா? என்ன கவுண்டர சௌக்கியமா?
பங்காளி, ஊருக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயம் இல்ல. பஞ்சாயத்துல என்ன தீர்ப்பு சொல்றீங்களோ அதுக்கு நான் கட்டுப்படுறேன்.
மாமா, துண்டை கட்டி தோல்ல போடுங்க. யாராங்க?
ஐயா,
ஒரு சேர் கொண்டு வந்து போடு.
பகல்பட்டி, அந்த சேர் எடுத்துக்கோடா.
இந்த வந்துட்டேன். விலங்க விலங்க, நீங்க உட்காருங்க.
என்னடா இது?
உட்காருங்க மாமா.
அம்மா நீ உட்காரு.
நான் சொல்றேன்ல, உட்காருங்களேன்.
அம்மா நீ உட்காரு, நான் சொல்றேன்.
சும்மா இருடா.
அம்மா உட்காருமா. உட்காருமா.
பஞ்சாயத்து வந்துட்டோம், நிக்கிறதா மரியாதை. டேய் சேர் எடு.
ஐயோ நிறுத்துங்கய்யா, இங்கேயும் நாக்காளி பிரச்சனையா? இந்த வம்பே வேணாம்னு தான் நான் தலையணி வச்சுக்கிட்டேன்.
அதுதான் சரி.
எந்திரியா எந்திரியா, கொஞ்சம் இடம் கொடுத்தா போதும், உடனே படுத்துருவீங்களே. உங்களை நம்பி கொட்டாயவே விடக்கூடாதியா.
எடுடா.
ஏய் என்ன சேர?
யார் அந்த ஊர் கோயில் பூசாரி? கற்பூரத்தட்டை எடுத்து காட்டுங்க.
ஐயா வணக்கம்.
யார் நீ?
என்ன தெரியலீங்களா? அன்னைக்கு கோயில ஒரு புள்ளைய கூட்டிட்டு வந்து திருட்டு தாலி கட்டினீங்களே, நான் தானே ஆராதனை காட்டினேன்.
திருட்டு தாலியா?
அது ஒண்ணு இல்ல, திருட்டு தாலிங்கிற சினிமா படத்தை நானும் அவரும் போய் பார்த்தோம். அதுக்கப்புறம் ஆராதனைங்கிற படம் பார்த்தோம். அதை வந்து மூதேவி இங்க சொல்லுது.
மூதேவியா?
ஸ்ரீதேவி நடிச்ச படம். சும்மா ஐயா போயா. தொந்திய பாரு, குளத்து பக்கம் போயிடாத. தொப்புல 50 பைசா வச்சு புள்ளார நினைச்சு தொப்புன்னு தூக்கி போட்டுருவானுங்க.
அடாடாடாடாடா, என்ன இருந்தாலும் அவரு மாதிரி வருமா? நேத்துக்கு பஞ்சாயத்துல என்னமா தீர்ப்பு சொன்னாரு.
என்னத்த சொல்லிட்டாரு?
எங்க வீட்டு கோழி பக்கத்து வீட்டுல முட்டை போட்டுருச்சு. முட்டை யாருக்கு சொந்தம்னு பஞ்சாயத்து வந்துருச்சு. சொன்னாரே, முட்டை அவங்களுக்கு சொந்தம், கோழி எங்களுக்கு சொந்தம்னு.
நானா இருந்தா என்ன சொல்லிருப்பேன் தெரியுமா? முட்டை உனக்கு தான் சொந்தம், கோழி உனக்கு தான் சொந்தம்னு சொல்லியிருப்பேன் தெரியுமா?
டேய், நான் வர்றேன்னு சொல்ல சொன்னா நீ வந்து போறத பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கியா?
உங்களை பத்தி தான் எடுத்து சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
என்னத்தை எடுத்து சொன்ன? இது எத்தனை விரல்?
4.
இதுவே எத்தனை விரல்னு தெரியல, இதுல காதல் வேறயா? வேற என்ன சொன்னா?
உங்களுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா புள்ளையே பிறக்காதுன்னு சொன்னாரு.
பிறக்கலைன்னா என்ன, டியூப வச்சு புள்ள பிற வைப்பேன். இந்த காலத்துல இதெல்லாம் விஞ்ஞான வளர்ச்சி, தப்பே இல்ல. அறிவு கட்டவன படம் வெளிய போகாதீங்களா? என்னடி நீ என்னையும் வச்சுக்கிற அவனையும் வச்சுக்கிற, வெளியவும் போக கூடாதுன்னு சொல்ற.
தங்கம், நான் தான் பட்டாளத்து மாமா வந்திருக்கேன்.
ஐயோ, எல்லாரையுமே இன்னைக்கே வர சொல்லிட்டியா?
இல்லைங்க, மிலிட்டரி.
மிலிட்டரியா? முதல்ல போலீஸ் வரும், அப்புறம் தானே மிலிட்டரி வரும். இங்க என்ன வித்தியாசமா இருக்கு?
ஐயோ, எங்க மிலிட்டரிக்கார மாமா வந்திருக்கான்.
என்ன பண்றது, எங்க ஒளியுறதுனே தெரியலையே.
என்ன செய்யறது? ஐயா,
நானே என்ன பண்றேன்னு தெரியாம அலைகிறேன். இப்ப என்ன பண்றது?
ஏங்க இப்படி செஞ்சா என்ன?
நீ எப்படி சொன்னாலும் சரி, அப்படியே செய்யறோம்.
தங்கம் கதவை திற. தங்கம்,
ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க பரணிக்கு மேல போயிடுங்க, நீங்க கட்டிலுக்கு அடியில போயிடுங்க. இருங்க வரேன்.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ஐயா, பச்சை குதிரையா தாண்டறேன். போயா.
தள்ளுங்க தள்ளுங்க.
கொண்டா கொண்டா கொண்டா.
இந்தாங்க.
ஓ, நீ போய் ஒளிஞ்சுக்க.
நீங்க கீழ போயிடுங்க.
நீ கீழ புடி, விழுந்துருவேன்.
ஐயோ,
ஏறுங்க.
கதவு திறந்துதான் இருக்கா?
ட்ரெஸ் மட்டும் தான் நடந்து வருது, ஆளை காணோம்.
வாங்க மாமா, வாங்க. மாமா.
தங்கம் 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 தங்கம்.
மாமா மாமா மாமா,
யோ, எவ்வளவு நேரம் சுத்திக்கிட்டு இருப்பீங்க?
சும்மா இருங்க.
தங்கம், நான் மிலிட்டரிக்கு போனதுல இருந்து உன்னை நினைச்சு நினைச்சு உருகியே போயிட்டேன்.
நான் மட்டும் என்ன, நீங்க மிலிட்டரிக்கு போனதுல இருந்து உங்களை நினைச்சு நினைச்சு பெருத்து போயிட்டேன். மாமா, மிலிட்டரிக்கு போகும்போது எப்படி போனீங்க?
ரயில்ல தான் போனேன்.
அது இல்ல மாமா, போகும்போது எப்படி குண்டா போனீங்க, வரும்போது இப்படி சோள தண்டா வந்திருக்கீங்களே.
இன்னும் கொஞ்ச நாள் போயிருந்தா கீழே தண்டா போயிருப்பேன்.
அப்படியே அவிச்சு தின்றுவேன்.
என்னது ஒரே அடி அரிக்குது? Thanks. ஆமா, கை எங்க இருக்கு? யார் சொரிஞ்சது?
நான் தான், நான் தான்.
உட்காந்து பேசுவோமா?
உட்காரலாமே.
என்னது சத்தம்?
அது ரேடியோல மாமாவினால் ஆபத்துன்னு நாடகம். அதான்
ஆஹா,
மிலிட்டரிக்காரா காலை ஏறியா. நன்றி.
ஆமா, இது என்ன?
ரேடியோல, ரேடியோல.
ஆஹா, தங்கம் தங்கம்,
மாமா, மாமா, என்ன இது?
இது நம்ம ஃபர்ஸ்ட் நைட்டுக்காக வாங்கிட்டு இருக்கேன்.
கொண்டாது இப்படி.
இரு, நானே மேல மாட்டுறேன்.
நான் மாட்டேன் மாமா, நான் மாட்டேன் மாமா.
இல்ல நானே மாட்டுறேன். இல்ல நானே மாட்டுறேன். தங்கம்,
மாமா, போயும் போயும் இதே வாங்கிட்டு வந்தீங்க. எனக்கு ஒரு நகை நட்டு வாங்கிட்டு வந்திருக்க கூடாது?
நகை நட்டு தானே, எல்லாம் மேல இருக்கிற பாத்துக்குவான்.
சரி, அதான் போகட்டும். எனக்கு ஒரு புடவை ஜாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்க கூடாது?
புடவை ஜாக்கெட் தானே, ஏன் கவலைப்படுற? எல்லாம் மேல இருக்கிற பாத்துக்குவான்.
எல்லாத்தையுமே மேல இருக்கவன் கவனிச்சுக்கிட்டா கீழே இருக்கவனுக்கு என்ன வேலை?
இது என்ன
அதுவும் வானொலி இல்ல, ரேடியோ.
ரேடியோ இல்லையா? எல்லாம் நம்ம சந்தர்ப்பத்துக்கு தகுந்தபடி டயலாக் வந்துட்டு இருக்கு.
அது நிஜம், இயற்கை, இயற்கை நாடகம்.
அப்புறமா எங்க அண்ணா கிட்ட போய் சொத்து விஷயமா பேசிட்டு வந்துடுறேன். இத மேல மாட்டிட்டு போயிடுறேன்.
நான் மாட்டிடுறேன் மாமா, நான் மாட்டிடுறேன் மாமா, நான் மாட்டிடுறேன்.
இல்ல நான் மாட்டுறேன். இல்ல நான் மாட்டுறேன். நான் மாட்டவே இல்லை, அதுவா மாட்டிக்கிச்சு.
அது வந்து அது சரி,
டேய், போடா வெளியே.
இது என்ன சத்தம்?
ரேடியோல, ரேடியோல.
இதுவும் ரேடியோ தானே?
சரி சரி மாமா,
தங்க, நான் வரட்டுமா?
போறியா இல்லையாடா?
ரேடியோல, ரேடியோல.
தங்க, வீட்டு ஜாக்கிரதை பாத்துக்க. வீட்டுக்குள்ள என்ன விட்டாத. வரட்டா?
இவ்வளவு முட்டாளா இருக்கான், எப்படி மிலிட்டரியில சொன்னா?
யோ, வாயா வெளியில. நீ இறங்கியா கீழே?
சீக்கிரம் ஏணி வை.
பாத்து இறங்குங்க. பாத்து.
அப்பா போயிட்டானா உன் மாமன்? எப்ப வருவான்?
சண்டேல வருவாரு.
திருப்பியும் சண்டைக்கு தான் வருவானா?
ஞாயிற்றுக்கிழமை வருவாருன்னு இங்கிலீஷ்ல சண்டேன்னு சொன்னேன்.
நான் அதை தமிழா எடுத்துக்கிட்டேன். வா போகலாம்.
அவரு
இவனா? இவன் கிடக்குறான் கூமுட்டை. கண்ணே எது நல்ல வேளை முறை மாத்திட்டியான்னு பயந்து.
அண்ணே அத்தான்.
டேய், இந்த சொத்துக்காக அண்ணனையே வெட்டேன்டா.
பக்கத்துல வராத, வெட்டிடுவேன். கிட்ட வந்தா வெட்டிடுவேன், வெட்டிடுவேன், வெட்டிடுவேன். யாரா இருந்தாலும் வெட்டிடுவேன்.
பாத்தியா, வெட்டேன்றான். கைய விடுங்க, இன்னும் நடந்தாலும் சரி கைய விடுங்கயா.
விடுங்க, உங்க தம்பி தானே.
பக்கத்துல வந்தா அண்ணன் கூட பார்க்க மாட்டேன், வெட்டிடுவேன். மிலிட்டரியில இருந்து வரும்போது துப்பாக்கி கூட தான் வந்தேன். பாதி வழியில புடுங்கிட்டாங்க. அதனால தான் அருவாள் எடுத்துட்டு வந்திருக்கேன். பக்கத்துல வந்தா வெட்டு 3 துண்டு 1, டான் டான் வெட்டிடுவேன், வெட்டிடுவேன்.
பாத்தீங்களா, வெள்ளச்சே வெட்டேன்றான். எங்க கைய கெட்டியா புடிச்சுங்க, விட்டா வெட்டிட்டான்.
டேய், நீ நல்லா நினைச்சு பாருடா. நீ சின்ன குழந்தையா இருக்கும் போது இடுப்புல குந்த வச்சுக்கின்னு ஒவ்வொரு சோறா ஒவ்வொரு கறியா ஊட்டி வளர்த்தம் பாரு, என்ன வெச்சேன்றேடா. டேய், இது நீதியா? இது தர்மமா? இது அடுக்குமா? நீதி வந்துருச்சு.
இவங்க பிரச்சனை பெரிய தலைவலியா போயிடுச்சு. நீங்க தான் பஞ்சாயத்து தீர்த்து வைக்கணும்.
நான் செய்யாத பஞ்சாயத்தா? இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். முதல்ல நான் சொன்னதை நீ செய்ய. நீ என்ன பண்ற, இந்த கைய தூக்கி என் தலையில வச்சுக்கிற. கொன்னுருவேன். உள் ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு உயிரை வாங்குறீங்களா? நீ கணக்கு பண்ணிடாத. இந்த காலத்துல யாரையுமே நம்ப முடியல.
வாங்க வாங்க.
என்ன
என் தம்பிக்காரனை பாத்தீங்களா? கிட்ட போதீங்க, வெட்டிடுவான்.
இவர் உடம்புக்கு வெட்டிடுவார. பூமி தான் தானா சுத்தும், இவன் தானா சுத்துறான். என்னது அர்த்தம்? என்னது ஐயனார் கோயில் சாமி மாதிரி? விளக்கமாத்து குச்சிக்கு பேண்ட் போட்ட மாதிரி. ஏன் சுத்துறான், எப்படி சுத்துறான், ஒண்ணுமே புரியல. நம்மளே சுத்த வைக்கிறேன். ஆஹா, ஓஹோ, ஃபேன் சுத்துறனாலதான் இவன் சுத்துறானா? புரிஞ்சு போச்சு. அடடட, ஃபேன் காத்துலதான் நீ சுத்துனியா? இதுதான் ரகசியமா? என்ன விஷயம்?
பிரிச்சாகணும்.
அதான் ரெண்டா பிரிஞ்சிருக்க.
முடிய சொல்லல, முடிவா பிரிச்சாகணும். நான் பட்டாளத்தான். என்ன டைன்ற
பட்டாளத்தானா? ஒரு காத்துக்கு தாங்க மாட்டேங்கிறேன், இவரெல்லாம் பட்டாளத்தான்.
சீக்கிரம் எழுப்புங்க.
யாரை கேட்டுக்கிட்டு விழுந்தா என்ன எழுப்ப சொல்ற? அட, காத்து சம்பந்தப்பட்ட மனுஷனா?
ஆமாங்க.
சரி, இப்ப என்ன என்னய்யா
சத்தம் போட்டு பேசினா உழுந்தான்.
மெதுவா பேசணுமா?
மெதுவா பேசு.
என்னய்யா அது? போதுமா? அப்புறம் என்ன சொல்லுங்க.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம்.
என்ன?
பெரிய அண்ணாத்த பிஏ படிச்சுட்டு செத்துட்டாரு. அவருக்கு சர்டிபிகேட் எனக்கு தான் வேணும்.
உனக்கு வேணுமா?
எனக்கு வேணும்.
இல்ல இல்ல, எனக்கு தான் வேணும்.
இல்ல இல்ல, எனக்கு தான் வேணும்.
பப்பாதி வேணும். பப்பாதி.
பப்பாதியா? உன்னோட பெரிய தொல்லையா போச்சியா? சரி, பிஏ சர்டிபிகேட்டா பாதி பாதியா பிரிக்கணும்.
பப்பாதி.
சும்மா இருயா, பாதி பாதின்னு தொல்லை பண்றீங்களா? இந்தா பிஏ சர்டிபிகேட்.
அதான்
பி உனக்கு, ஏ உனக்கு.
ஆஹா, சரியான நேரத்தில் சரியானபடி நீதி வழங்க. பொக்கை பாண்டியா.
பொக்கை பாண்டியனா? அவனா வாயில பல்லு இல்லாமலா இருந்தா?
எல்லாரும் வீட்டு கதவை தட்டான்ட்டு கை வெட்டிக்கல, அதுக்கு கடவுளை பார்த்து பொக்கை கொடுக்கல. பொக்கை.
பொக்கையா?
பொக்கை.
ஓ, பொற்கை பாண்டியனா?
ஏதோ ஒண்ணு கொடுத்தாருல, அந்த பொக்கை பாண்டியன் நீங்க தான்.
சரி, அப்ப நான் வரட்டுமா? சொத்த பப்பாதியா பிரிச்சுட்டேன். ஓ, உங்களோட இருந்தா உங்க பாஷை எனக்கு வந்துருச்சு. நான் வரட்டுமா?
வணக்கங்க.